மறைந்த தேமுதிக தலைவரான விஜயகாந்தின் நினைவிடத்திற்கு அஞ்சலி செலுத்த சென்ற செந்தில் கணேஷ், ராஜலட்சுமி தம்பதியினர் அங்கு செய்த காரியத்தால் தற்போது நெட்டிசன்கள் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். அப்படி அவங்க என்ன செஞ்சாங்க என்பதை பார்க்கறதுக்கு முன்னாடி மறைந்த தேமுதிக தலைவரான விஜயகாந்தின் ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க. தேமுதிக தலைவரான விஜயகாந்தின் நினைவிடத்தில் செந்தில் கணேஷ் தன்னுடைய மொபைல் போனை பார்த்தபடி அந்த வானத்தைப் போல மனம் படைத்த மன்னவனே என்ற பாடலை பாடிக்கொண்டிருந்தார். அவர் பாடிக்கொண்டிருக்கும் போது ராஜலட்சுமி கண் கலங்கியவாறே தன்னுடைய துயரத்தையும் வெளிப்படுத்தினார். கண்களில் வெளிவந்த கண்ணீரை துடைத்தவாறே விஜயகாந்த் நினைவிடத்தில் அவர் நின்றார். இதனிடையே இது தொடர்பான வீடியோ தற்போது சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரவி வருகிறது. அதில் பலரும் விஜயகாந்த் மறைந்து ஆறு நாட்கள் கழித்து அஞ்சலி செலுத்த சென்றுவிட்டு எதற்கு இந்த ஓவர் ஆக்டிங் என்று விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்துவதை வைத்து விளம்பரம் தேடிக்கொள்ள வேண்டாம் எனவும் இன்ஸ்டாகிராம் பக்கங்களில் கமெண்டுகளை பதிவிட்டு நாட்டுப்புற கலைஞர்களான செந்தில் கணேஷ், ராஜலட்சுமி தம்பதியை விமர்சித்து வருகிறார்கள். விஜயகாந்த் மீது அன்பு இருக்குமேயானால் அவரது உடலை அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்த இரண்டு நாட்களும் ஏன் செல்லவில்லை எனவும் குமுறுகிறார்கள். இதனிடையே விஜயகாந்த் தான் தனக்கு ரோல் மாடல் என்றும் தனது சிறு வயது முதல் விஜயகாந்த் என்றால் தனக்கு ரொம்ப பிடிக்கும் என்றும் அவரது திரைப்படங்களை பற்றி தான் நண்பர்களுடன் பேசுவோம் எனவும் கூறியுள்ளார். விஜயகாந்த் உயிரோடு இருந்தவரை அவரை எப்படியாவது நேரில் ஒரு முறையாவது சந்தித்து புகைப்படம் எடுத்துக்கொள்ள விரும்பியதாகவும் ஆனால் தன்னால் அது முடியவில்லை எனவும் உருக்கமாக தெரிவித்திருந்தார் செந்தில் கணேஷ். அதேபோல விஜயகாந்த் கட்சிக்கு தான் தான் முதல் முதலாக வாக்களித்ததாக கூறிய செந்தில் கணேஷ் அவர் விட்டு சென்ற பணிகளை தொடர்வோம் எனவும் விஜயகாந்திடம் இருந்து கற்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருப்பதாகவும் கூறினார். செந்தில் கணேஷ், ராஜலட்சுமி தம்பதியைப் போலவே இன்னும் பல சினிமா மற்றும் அரசியல் பிரபலங்கள் சென்னை கோயம்பேட்டில் உள்ள விஜயகாந்த் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள்.